புனித அந்தோணியாருக்கு உகந்த மாதமான இந்த ஜூன் மாதத்தில் அந்தோணியாரின் புதுமைகளை கேட்டு தியானித்து ஜெபிப்போம். துறவியரின் துயர் துடைத்த புதுமை. இயேசு பெருமானின் அடிச்சுவட்டை பின்பற்றி வந்தவரான அந்தோணியார் ஏழ்மையில் வாழ்ந்து வந்தார். கல்லை தலையணையாகவும் தரையை படுக்கையாகவும் பயன்படுத்தி கடுந்தவம் புரிந்தார். சலிப்பின்றி சேவையும் செய்தார். இதனால் அவர் உடல் நலம் குன்றினார். ஆயினும் என்னை பலப்படுத்துகிறவரை கொண்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையால் தனது திருத்தொண்டில் இன்பம் கொண்டார். பதுவை நகரிலுள்ள மரியன்னை மடத்தில் தங்கியிருந்து தன் எழுத்து பணியை தொடர்ந்தார். குறித்த நேரத்தில் கூடி வரும் மக்களுக்கு மறையுரையும் நிகழ்த்தினார். அங்கு மறையுரையை கேட்க திரண்டு வந்த மக்களால் அம்மடத்து துறவியர் பாடுபட்டு பாதுகாத்து வந்த பல செடிகள் பாழாக்கப்பட்டன. பட்டுப்போன செடிகளை கண்ட துறவியர் பதறிப்போனார். அதனால் அவர்களின் துயரினை போக்க அவற்றை மீண்டும் துளிர்த்திட செய்தார். அங்கே தம் வாழ்க்கை நெறிப்படி வாழ விரும்புவோர் வாழ்வதற்கென தவ மடமொன்றையும் அமைத்தார். தவளைகள் பணிவுடன் மௌனித்த புதுமை. குருமடத்து துறவியருக்கு விசுவாச உணர்வினை ஊட்டி போதகத்தினரை நல்வழிப்படுத்தும் பணியில் ஈடுபடுத்தி அதற்கேற்ப பயிற்சிகளும் அளித்து வந்தார் அந்தோணியார். அவர் வசித்த மடத்தை சுற்றியுள்ள நீர் ஏரிகளில் ஏராளமான தவளைகள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தன. அவை ஓயாது எழுப்பும் சத்தம் ஒரு குருமானவருக்கு பெரும் இடையூறாக இருந்தது. எனவே ஒரு நாள் வெளியே சென்று அவதானித்தவரான அந்தோணியார் அத்தவளைகளை நோக்கி, தவளைகளே தவளைகளே, சத்தம் செய்யாதீர்கள், எங்கள் தம்பிமாரின் படிப்புக்கு இடைஞ்சல் செய்யாதீர்கள் என வேண்டினார். என்ன ஆச்சரியம்! அன்று முதல் அத்தவளைகள் மௌனமாயின, தொல்லையும் கொடுக்கவில்லை. குருமானவர் இந்த அற்புதத்தை அறிந்து அமைதியுடன் இறை நன்றி கூறி கற்றலிலும் அக்கறை கொண்டனர்.